என் செல்ல குழந்தையே, செவ்வாய் கிழமையின் அதிகாலையில் இந்த வராகியானவள் உன் கண்களில் படுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்கமே, நீ விரும்பிய ஒன்று இன்று உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. உன் தாயானவள் நான் தரும் பொழுது அதனை பெறாமல் சென்று விடுவாயானால் அம்மா ஒரு பொழுதும் பொறுப்பேற்க முடியாது என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கான அதிமுக்கியமான சில விஷயங்களை சொல்கின்றேன். அதை நீ சரியாக பின்பற்றி வருவாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் பணவரவு அதிகரிக்கும். பணவரவினை அதிகாலையிலேயே இந்த தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த பண பிரச்சனை ஒன்றுதான். இந்த பண பிரச்சனை உன் வாழ்க்கையில் தீர்ந்து விட்டது என்றாலே சுற்றி இருக்கின்ற அத்தனை உறவுகளும் உன்னை தேடி வரும். ஆனால் அதற்கெல்லாம் மயங்காமல் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற எந்த ஒரு உண்மையான உறவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு பொய்யான உறவுகளை வாழ்க்கையில் சேர்க்காமல் நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும். நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்கின்றாயா என்று சற்று சிந்தித்துப் பார். எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் என் பிள்ளை உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நீ இந்த வராகியினுடைய குழந்தை அல்லவா? ஒரு தாயாக நான் உன்னை சரியாக வழிநடத்த வேண்டும் அல்லவா? எது நல்லது எது கெட்டது என்று எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை ஒரு தாயாக எனக்கு இருக்கின்றதல்லவா? அதைத்தான் அம்மா செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறக்காமல் நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் உன்னால் கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் ஒரு சில விஷயங்களையாவது கடைபிடித்து அன்றாடம் நீ செய்கின்ற செயல்களை சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பணம் வரவு என்பது அதிகரிக்கின்றதோ இல்லையோ, உன்னிடம் இருக்கின்ற பணம் உன் கைகளில் தங்கி இருக்கும். உன்னை விட்டு அது வேறெங்கும் செல்லாமல் இருக்கும். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக கவனித்துக்கொள். உன்னுடைய இல்லத்தில் தனம் வசியம் நிச்சயமாக இருக்கும். எப்பொழுதுமே வெறும் தரையில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. ஏதாவது ஒரு விரிப்பின் மீதுதான் அமர்ந்து சாப்பிட வேண்டும். அதாவது நீ சாப்பிடுகின்ற அந்த சாப்பாட்டிற்கு மரியாதை கொடுக்க வேண்டும். வடக்கு பார்த்து அமர்ந்து சாப்பிடக்கூடாது. என் பிள்ளையே, மாலை 5 மணிக்கு மேல் தயிர் எடுத்து கொள்ளக்கூடாது. நெல்லிக்காய், அகத்திக்கீரை மாலை 5 மணிக்கு மேல் சாப்பிடக்கூடாது. மாலை 5 மணிக்கு மேல் நகம், முடி இவையெல்லாம் வெட்டக்கூடாது. வியாழன், வெள்ளி, சனி முடி வெட்டுதலோ நகம் வெட்டுதலோ கூடாது. திங்கள் கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் தண்ணீர் முதற்கொண்டு எதுவும் சாப்பிடக்கூடாது. இப்படி சாப்பிடும் பொழுது பணம் உன்னுடைய இல்லத்திற்குள் தங்காது. என் பிள்ளையே, சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் சுத்தமான நல்லெண்ணெயை ஆண்கள் இடது காலிலும் பெண்கள் வலது காலிலும் தடவினால் பணம் வரவு அதிகமாக இருக்கும். வியாபாரம் தொழில் செய்கின்ற இடத்தில் 5 முக ருத்ராட்சம் வைத்து பூஜித்தால் வியாபாரம் தொழில் அமோகமாக நடக்கும். வீட்டில் மல்லிகை செடி, வில்வம், துளசி வளர்க்க பெரும் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். தினமும் மல்லிகை பூவை பணம் வைக்கின்ற இடத்தில் வைத்தால் பணம் நிச்சயமாக சேரும். வீட்டின் வாசற்படியில் நற்பவி என்று எழுதி வைத்தால் நன்மைகள் பல நடக்கும். மயிர் தோகையை வீட்டில் வைக்க பற்பல நன்மைகள் நிச்சயமாக உண்டாகும். வீட்டில் பப்பாளி மரம், கறிவேப்பிலை மரம் வளர்க்கக்கூடாது. பப்பாளி மரம் பெண்ணையும் கறிவேப்பிலை மரம் ஆண்களையும் பாதிப்படைய செய்யும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. முட்கள் உள்ள செடியை வீட்டில் வளர்த்தால் பணம் தங்காது. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் இது என்ன வேடிக்கையாக இருக்கின்றது, அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது என்று சொன்னால் நாம் எதைத்தான் செய்வது என்று என் பிள்ளை யோசிக்கலாம். என் குழந்தையே, சில விஷயங்கள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் பின்பற்றும் பொழுது பணவரவு அங்கே அதிகரிக்கும். இவையெல்லாம் உன் இல்லத்தில் இருக்கிறது என்றால் நான் உன்னை அப்புறப்படுத்தச் சொல்லவில்லை. என் பிள்ளையே, எல்லாம் கொஞ்சம் மேலும் கீழுமாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். கஷ்டங்களும் நஷ்டங்களும் மாறி மாறி வருகின்றது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? இது போன்ற விஷயங்களை சரியாக பின்பற்றவில்லை என்றால் அவை வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களினால் உன் மனது வேதனைப்படும் பொழுதெல்லாம் என் பிள்ளை, நீ அதையெல்லாம் சரியாக செய்து உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும். நாம் மீண்டும் அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் என் பிள்ளையை, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
என் பிள்ளையே, பரம்பரை சொத்து மட்டுமல்ல, சில சமயங்களில் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் நற்பெயரையும் நீ காப்பாற்ற வேண்டும். அதுவும் உன்னுடைய பரம்பரை சொத்துதான் என்பதனை மறந்து விடாதே. நல்ல பெயர் கொண்ட குடும்பத்தில் இருக்கின்ற என் பிள்ளை, அதை நீ எப்பொழுதும் காப்பாற்ற வேண்டும். எங்கு சென்றாலும் இவர்கள் இந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் என்று சொல்லி உன்னை பாராட்ட வேண்டும். அந்த அளவிற்கு நீ நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, திருநீறு எப்பொழுதும் நீ அணிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? இது அணிந்து கொள்ளும் பொழுது உன்னுடைய உடலில் இருக்கின்ற நாற்றங்கள் நீங்கும். ஞாபக சக்தி உனக்குள் அதிகமாக வளரும். உன்னுடைய புத்தி கூர்மையாகும். நோய் கிருமிகள் எல்லாம் உன் உடலில் இருந்தால் அது சாகும். உடல் சுத்தமாகும். வியாதிகள் எல்லாம் அழியும். பில்லி சூனியம் எதுவும் உன்னை அண்டாது. உன்னுடைய முகம் மிகவும் அழகாக மாறும். நல்ல ஞானம் கிடைக்கும். அதனால்தான் இன்று இந்த மங்கள செவ்வாயில் முருகனுக்கு உகந்த இந்த நாளில் என் பிள்ளை திருநீறு அணிய நீ மறக்காதே. என் குழந்தையே, தீட்டு நேரம் தாயே என்று என் பெண் குழந்தைகள் சொல்வார்கள் என்றால் என் தங்கமே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். திருநீறு என்பது சாம்பலிலிருந்து வருவது, ஏற்கனவே எரிந்து போன ஒரு பொருளிலிருந்து வரக்கூடியது. அதனை நீ பூஜை அறையில் இருந்துதான் எடுத்து வைக்க வேண்டாம். மற்றபடி தனியாக வைத்திருந்து அதை நீ எல்லா நாட்களிலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு கட்டுப்பாட்டும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளிலும் நீ கற்றுக்கொள்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையை இன்னமும் உனக்கு நல்ல விதமாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. பல நேரங்களில் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உன்னை ஓடச் செய்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக என் பிள்ளை, உன்னுடைய இல்லத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வழிபடு. நிச்சயமாக மனதிற்கு மிக பெரிய நிறைவு கிடைக்கும். செய்ய தொடங்க வேண்டிய நாள் என்றெல்லாம் சிந்திக்காதே. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நீ தாராளமாக ஆரம்பிக்கலாம். எனக்காக யார் இருக்கின்றார்கள் என்ற கேள்வியை நீ உனக்குள் கேட்பதை விட நான் எல்லோருக்குமாக இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு உன் வேலையை கவனித்து கொண்டு சென்று கொண்டே இரு. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் தேங்கி விடாதே. என் பிள்ளையே, நீ தேங்கி விட்டாயானால் இதைத்தான் எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லி அவர்கள் அந்த கடமையை செய்து முடித்து விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவுக்கெவ்வளவு முடித்து வைக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு எளிதாக முடித்து வைத்து விடுவார்கள். அதனால் என் குழந்தையே, என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு அதில் உனக்கான நல்ல விஷயங்களை சரியாக செய்து யாருடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுக்காமல் நீ செய்வது நல்லதாக இருக்கும் பொழுது யாருக்கும் பேச்சுக்கும் நீ பதிலளிக்காமல் சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான அனைத்து வெற்றிகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எவ்வளவுதான் அடுத்தவர்களை நீ ஒப்பிட்டு பார்த்தாலும் உன்னுடைய திறமை என்னவோ அதுதான் வெளிப்படும். அந்த திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். இந்த தாயானவள் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே இன்று உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். நான் சொல்வதை சரியாக செய்து உனக்கான வெற்றியினை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்றும் உனக்கு மனநிறைவான வாழ்க்கை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல சூழ்நிலைகளை எதிர்நோக்கப் போகின்றாய். மன சந்தோஷமாக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.